நினைத்து ஓடுகிறார்கள். அவர்களை எப்படி அழைத்து அதை சர்க்கரை பாகாக மாற்றி தருவது என்ற செய்தி குறித்து பேச இருக்கிறார். பேசுங்க.
நேரம் கருதி அனைவருக்கும் வணக்கம். எனது தலைப்பு இன்றைய இளைஞர்கள் இடையில் தமிழினுடைய நிலை என்னன்றதை சொல்கிறேன். வள்ளுவம் வள்ளலார் இவரை பற்றி சொன்னோம். ஸோ வள்ளுவர்கிட்ட வள்ளுவர் சொன்ன ஒரு சின்ன ஒரு சொல்ல ஒன்று எடுத்துக்கிறேன், துன்பம். அவர் சொன்னார், துன்பத்துக்கு யார் துன்பம் கொடுத்தாலும் துன்பம் இறந்துடும். துன்பத்துக்கு துன்பம் கொடுத்தா துன்பம் இறந்துடும். அதனால் அந்த துன்பத்துக்கு துன்பம் கொடுத்தா என்ன உங்களுக்கு கிடைக்கும்? இன்பம் கிடைக்கும். ஸோ துன்பம் இன்பம் என்பதை அவர் அகப்பொருளாகவே பார்த்தார் வள்ளுவர். அதே போல் வள்ளலார் அவர்கள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார். அதுபோல் நான் தமிழ் மொழி தாய்மொழி தமிழாக இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு தமிழ் தெரியவில்லை என்று சொன்னால் எனது மனம் வருத்தப்படுகின்றது. வருத்தப்படுவது அல்லாமல் அதற்கு தீர்வும் என்னிடம் உள்ளது. நான் எளிமையாக இனிமையாக தமிழை பத்து மணி நேரத்தில் கற்றுக் கொடுக்கின்றேன். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தெரிய வேண்டிய அவசியமில்லை. அவர்களுக்கு இப்பொழுது ஆங்கில எழுத்துக்களை இருபத்தாறு எழுத்துக்கள் தெரிந்திருந்தால் போதும். அவர்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி எழுத்தை தெரிந்து கண்டதை படித்தவன் பண்டிதனாவான் என்று சொ-, சொல்வது போல எதை கொடுத்தாலும் அவர்கள் தமிழ் இருப்பதை அழகாக படிப்பார்கள் என்பதை அதை அது என்னுடைய முயற்சியாக நான் எடுத்துக்கொள்கின்றேன். அதற்கு அடுத்து தமிழ் மொழியினுடைய சில சில இளைஞர்களிடம் கேட்டால் தமிழ் தமிழ் சோறு போடுமா, தமிழ் வாழ்க்கைக்கு உதவுமா, தமிழ் பணம் தருமா என்ற ஒரு கேள்வியை அவர்கள் கேட்கின்றார்கள். அவர்களுக்கு பதிலாக தமிழை உலகத்தில் மிக கடினமான ஒரு செயல் காலத்தை பிடிக்க முடியாது. ஆனால் தமிழுடைய அடிப்படையே காலத்தை பிடித்தல். அடுத்தது ஏற்ற இறக்கங்கள், ஒளி செறிவு என்று சொல்வார்கள். அதெல்லாம் நம்ம த-, தமிழுடைய அடிப்படையிலே இருக்கின்றது. அடுத்தது பொருள். பொருள் என்பது இடம், பொருள், ஏவல், இது மூன்றையும் தெரிந்து ஒருவன் நடந்து கொண்டாலே அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனவே இதையெல்லாம் தமிழை விட்டுவிட்டு இதன் அடிப்படையில் தமிழ் இருக்கின்றன. தமிழ் எழுத்துக்கள் அவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழை உங்களை அழைத்துச் செல்லும். தமிழ் உங்களை அழைத்துச் செல்லும். எப்படி என்றால் இக் பிளஸ் ஆ கா, இக்கினுடைய மாத்திரை அரை மாத்திரை, ஆ ஒரு மாத்திரை, இக் பிளஸ் ஆ கா ஒரு மாத்திரை. அப்போது அரை மாத்திரையும் ஒரு மாத்திரையும் குறைத்து ஒன்றரை மாத்திரை ஒரு மாத்திரையாக குறைக்கின்றோம். அப்போது ஒலி குறைப்பு, அதாவது ஒலியை நம்ம குறைக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. இதை வைத்து நம்ம காலத்தையும் நம்ம பிடிச்சிடலாம். வேகமாக டேய் சரிடா அப்படின்னு உடனே செய்வோம். ஸோ அதனால் தமிழில் வினைச்சொல் ஒரு ஒரு சொல் சொன்னோன்னா ரெண்டு அர்த்தம் இருக்கும். ஒன்று வந்து வினைச்சொல்லாக இருக்கும், இல்லை வந்து பெயர் சொல்லாக வரும். வினைச்சொல் அதை வந்து நம்மளை சிந்திக்க தோணும். அந்த அவைகள் நமக்கு சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு இதாக இருக்கின்றது. அடுத்தது இந்த இவைகளை பாடல் வழியாக இரநூத்தி நாற்பது எழுத்தையும் நம்ம வந்து பாடல் வழியாக நம்ம எடுத்துகிட்டு வரோம். போன வாரம் நான் சொன்னேன், மறுபடியும் திரும்ப சொல்கிறேன். ஸோ ஏபிசிடிங்கன்னா ஏபிசிடிஇஎஃப்ஜின்னு தான் பாட்டு பாடுவாங்க. ஆனால் ஆ இ பாட சொன்னால் யாருக்கும் தெரியாது. அதை உங்களுக்கு திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துவேன். அ ஆ இ ஏ பாட்டாக படிக்கலாம். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சோ. இது சொன்ன பிறகு அடுத்து தா சொன்னால் பசங்களே பாடுவாங்க. தா தா தி தி து து தே தே தை அப்படின்னு பாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படியே பாடல் வழியாக சொல்லித்தராங்க. அடுத்த பெரிய பிரச்சனை என்ன சொன்னால் தமிழ் தமிழில் ஒற்றை கொம்பு போடுறது ரெட்டை கொம்பு போடுறது தான் இன்றைக்கி மாணவர்களிடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அவர்களுக்கு எளிமையாக சொல்லித் தருவதற்காக இப்போ எடுத்துக்காக தமிழ் அழைத்துச் சொல்லுன்னு சொல்கிறேன். தமிழ் எழுத்துல உயிர் எழுத்து இருக்கலாம். ஏ ஏ எப்படி எழுதுகிறோம்? இப்படி எழுதுகிறோம். அதான் கூட இக்கு சேருது, இக்கு ப்ளஸ் ஏ இது புணர்கின்றது, சேர்கின்றது. சேரும்போது ஒரு சேதம் நடையும். அது மாதிரி அந்த ஏங்கிற எழுத்து உடஞ்சிடுது, அதை ஒத்த கும்பமாக இருக்குது. அதனால் கே போட்டு கா போடுறோம். அந்த புள்ளி வந்து காணப்படுது. அந்த நம்ம சொல்லுவாங்க, என்னுடைய பையன் வந்து புள்ளி போட்டால் கோடு போடுவான்ட்டு. இதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்களை தான் அந்த புள்ளியிலிருந்து நாம தான் டிசைட் பண்ணணும். அந்த புள்ளி எப்படி மாற்றணும், கீயா மாற்றணுமா, கேவா மாற்றணுமா, கோவா மாற்றணுமா, எந்த எழுத்தாக கூட அது சேர்ந்துருக்குங்கிறத வச்சு நம்ம மாற்றணும். அடுத்தது தமிழினுடைய நெடுங்கணக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன நெடுங்கணக்கு அப்படின்னு இரநூத்தி பதினாறு எழுத்தையும் கணக்குகளை அடிப்படை எழுத்துக்களாக முப்பத்தி ஒரு எழுத்தையும் மீதி இருக்கிறத இரநூத்தி பதினாறு எழுத்தை வந்து கணக்காக சொல்லியிருக்காங்க. இந்த கணக்குனால என்ன பண்ணணும்? நாலு ஆப்ரேஷன் பண்ணணும். கணக்குக்கு நாலு ஆப்ரேஷன் பண்ணணும். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இங்கே என்ன பண்ணுறாங்க? இக்கு ப்ளஸ் ஆ கூட்டுறோம். சேரும் பொழுது அரை மாத்திரையாக குறைக்கணும். இப்போ கழித்தல் வந்துடுது. அப்புறம் ஒலியை பெருக்கிறோம், ஒலியை பெருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? கேன்னு எழுதுனா அதை பார்க்குறோம். பார்க்கும்போது பிரிக்கணும். இது எந்த இது இந்த எழுத்து எதா கூட சேர்ந்துன்னு சொல்லி வகுத்து செய்கிறோம். அதனால் இந்த தமிழ் நெடுங்கணக்குன்றது அகர வரிசை தகர வரிசைன்னு சொல்லி வரிசை வரிசையாக இருக்கும். அந்த வரிசைகளை நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து வந்தால் அது பிற்காலத்தில் அவர்களுக்கு மிக எளிமையாக அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள். முன்னெல்லாம் அச்சுக்கோப்பில் சொல்லுவாங்க, என்னப்பா கே ரா என்ன போடுறது, நான் என்ன போடுறது, கண்ணகர வரிசையாக போடுங்க, ரண்ணகர அப்படி வரிசைப்படுத்தி சொல்வார்கள். அதெல்லாம் இந்த நெடுங்கணக்கில் இருக்குது. அதெல்லாம் நம்ம தெளிவாக வகுப்பில் நடத்துவோம். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றி.
நன்றி நிலவழகன் அவர்களே. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்ற கருத்தை கொட்டி மாணவர்கள் துன்பப்படுகிற தமிழ் எப்படி சிறப்பாக அவர்கள் உள்ளத்திலே பதியுமாறு செய்யலாம் என்பதை பற்றி எடுத்துரைத்தார். அவருக்கு நன்றி. அடுத்து ஒரு நல்ல கைவினைஞர் தரமணி நாகராஜ் அவர்கள் மிக சுருக்கமாக ஒரு ஐந்து மணி துளிகளிலே தம்முடைய பேச்சை நிறைவு செய்வார்.
தலைமை உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அறிவு அறிவு அது அகிலத்தில் எங்கிருந்தாலும் தேடி பெற வந்திருக்கும் தமிழ் சான்றோரே வணக்கம். செவிக்கினிய செம்மாதிலே தமிழோசை கேட்க வந்திருக்கின்ற தமிழ் அறிஞர்களே உங்களுக்கும் வணக்கம் சொல்லி நமது தமிழ் திருநாளாம் பொங்கல் திருநாளை பற்றி உங்கள் முன் கொஞ்சம் பகிர்ந்து கொள்கிறேன். நமது முத்தமிழ் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சில் வானொலியில் ஆற்றிய கவிதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். மார்கழி உச்சியில் மலர்ந்த தை ஒன்று தமிழ் புத்தாண்டென்று நமக்கு அளித்த உதயசூரியனை வணங்கி, இன்ப காவிய திருநாளாம் பொங்கல் அன்று அன்றைக்கு கூவிய குயில்களெல்லாம் மீண்டும் கூவ, மக்கள் துவிய மலர் மலை மேலே மாத்தமிழ் நடந்து வர, நம் மாநிலத்து மாந்தரெல்லாம் மா பலா வாழையனும் முக்கனி சுவையுண்டே தித்திக்கும் பொங்கல் தின்னிட எம் சக்திக்கு ஏற்றவாறு உழைக்கின்றார் சத்த புத்திய கூறி கூர்தீட்டி. பேரன்பு கொண்டோரே பெரியோரே, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் ஒன்றென கருதும் நல் இளஞ்செல்வங்களே, நல் இளம் செல்வங்களே, பேரன்பு கொண்டோரே பெரியோரே, பெற்ற தாயும் பிறந்த ஒன்றென கருதும் நல் இளஞ்செல்வங்களே, பேரன்பு கொண்டோரே பெரியோரே, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் ஒன்றென கருதும் நல் இளஞ்செல்வங்களே, நமக்கு சிலம்பு ஒலி கேட்குது, சிந்தையெல்லாம் இனிக்குது. ஆயிரம் நிலவுகள் ஆயிரம் மாதர்கள், ஆயிரம் கதிரவன் ஆயிரம் ஆடவர், ஞாயிறு போற்றினர் ஞாயிறு போற்றினர், ஆயிரம் கோடியா ஆயினர் தமிழர், பாயிரம் பலபல பாடினார் தமிழர், ஞாயிறு போற்றி கூடினார் பொங்கலில், ஞாயிறு போற்றி ஆடினார் பொங்கலில், மாவிலை தோரணம் மஞ்சள் வாழை கோவிலிலே முரசம் கோலம் கண்டனர், பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல், குறிஞ்சி முல்லை நெய்தல் மருதமென நிலவகுத்து வாழும் தமிழரிடையே சோ நிலம் பிரித்து வாழும் தமிழரிடையே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எனினும் காடு கொண்டு நாடாக்கும் குளந்தொட்டு வளம்பெருக்க கற்றனர் அன்னாள். வில் தோன்றும் தோள்களிலே அது வீரம் காட்டும், நெல் தோன்றும் வயலிலே அது வேளாண் திறங்காட்டும், சொல் தோன்றும் புதிது புதிதா அது மொழியின் வளத்தை காட்டும். எழுத்து சொல் இரண்டே அன்றி பழுத்த நெல் தொல்காப்பியம். தமிழர்தம் செழிப்புமிக்கு வாழ்வுக்கு தொகுத்தளித்தான் இலக்கண நூல். கொய்யா கனி தமிழால் குரல் நெய்தான் உலகுக்கு வள்ளுவனும் பெய்யா மழை பெய்தது போல் மகிழ்ச்சி கொள்வோம். அவன் பொய்யாமொழி கவி கேட்டு சிலம்பு வளையும் சீர் மேகலையும் சிந்தாமணியுடன் குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளா ஆகின. சென்னா புலவர் ஆற்றிய பணிகள் அண்ணா புலவர் கம்பரும் கூற்றரும் ஆற்றிய பணிகளால் எத்தனை நூல்கள் எத்தனை புலவர்கள் கற்றனர் மக்கள் உற்றனர் பெற்றகம் பெற்று நம் தமிழர் வாழ்ந்தனர். பல்முளைத்திட மழலை பருவா கிள்ளைகளுடன் பண்பார்ந்த பிள்ளைகளுடன் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி மகிழும் ஆடி பாடும் அழகு திருநாள் அன்பு திருநாள் அமுத திருநாள். ஆம், அன்றொரு நாள் தேள்களென கணக்கின்றி கவலையை கொட்டிய போதும் தேன் ஒரு துளி இனிக்கும் சொல்லன்றோ இன்றைக்கும் பொங்கல் என்பது. ஆயா மகன் குழல் ஊத அதற்கு ஆயா மகள் குழல் தடவ என் தோலை தழுவதற்கு முன் காலைதனை அடக்கி வா என கைவளையல் குலுங்கிட காதலியர் காதலர்க்கு கடைக்கண்ணால் கட்டளையிடவும் கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணின் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாமென பாவேந்தர் பாடல் வரியை செயல்படுத்தி சிலிர்த்து நிற்கும் செங்க ஏர்களின் பொங்குற்ற தமிழர் உலவிய பூமி என்றோ இந்த தமிழ் பூமி. இந்த பூமியை ஈட்டியின் பாய்ச்சல் கண்டு இமை கொட்டியவன் கோழை என்றல்லவா வீரத்துக்கு இலக்கணம் தீட்டப்பட்டிருக்கிறது. இன்று இந்த தமிழ் நிலத்தின் வீரம் விலை கேட்கும் பொருளாகவும் தீரம் திக்கற்ற குழந்தை போல ஆகிவிட்ட அவலம் காண்கிறோம். அகழ்வாரை தாங்கும் நிலமாக இருக்கலாம், அதற்காக நமது பண்பாட்டை இகழ்வாரை தாங்கும் நிலைப்பாடு இருக்கலாமா? கொதித்து எழு பிறரை வதைத்து எழு என்று கூற மாட்டேன். நம்மையே நம் பலியாக்கி கொள்ள நேரிடினும் பரவாயில்லை, நமது பழம்பெருமைக்கு ஊறு நேரிடுகிற என காணும் பொழுது ஆமைகளாய் ஊமைகளாய் அடங்கி கிடக்கலாமா? அதற்கென அமையும் களத்தில் உயிரை சாவில் நட்டு உரிமைகளை வாழ வைப்போம் என்று இந்த பொங்கல் நாளில் சூளுரை ஏற்க அழைக்கின்றேன். மறுபிறப்பு என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனாலும் தமிழனின் மானத்துக்கும் வீரத்துக்கும் மறுபிறப்பு வேண்டும் என்று மன்றாடுகிறேன். யாரிடம்? தமிழன் தமிழனிடம்தான் மன்றாடுகிறேன். என் கோரிக்கை நிறைவேற இந்த பொங்கல் நாள் இனிதே பொங்க இந்த வாய்ப்பு தந்த இந்த அரங்கத்துக்கும் நன்றி, வணக்கம்.
அருமை. கைவினைஞர் அல்லவா, அதனால் கைவினை கலைஞர் கலைஞர் அவர்களுடைய பொங்கல் வாழ்த்துப்பாக்களை மிக அருமையான உரைநடையாக நம்மிடையே தந்திருக்கிறார். அவருக்கு நன்றி. அடுத்து நன்றியுரை.
முத்துக்குமாரசாமி, உலகநாதன் முத்துக்குமாரசாமி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி பிறகு நன்றியும் சொல்லி அமையுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க ஐயா.
ஐயா பச்சையப்பன் ஐயா, ஒரு சில வார்த்தைகள் ஐயா. Right, okay.
நல்லதொரு தலைப்பு, வள்ளுவமும் வள்ளலாரும். இந்த தலைப்பில் இன்று தலைவர் சா மூர்த்தி ஐயா அவர்கள் ஆற்றிய உரையும், திரு மதியரசன் ஐயா அவர்கள் எடுத்து வைத்த கருத்துக்களும் சீரிய கருத்துக்களும், பொருணைமாயன் ஐயா அவர்கள் கொடுத்த வாசித்த வள்ளுவர் வள்ளலாரினுடைய நெறிமுறைகளும் மிக அழகாக படிப்படியாக நம் அனைவருடைய மனதிலும் நிற்கும்படியான அழகான ஒரு சொற்பொழிவினை ஆற்றி அமர்ந்திருக்கின்றார்கள் இந்த மூன்று பெருமகனார். என்னே ஒரு சிறப்பு. இந்த திரு தமிழ்நாடு திருவள்ளுவர் கழகம் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு பெரு வாய்ப்பு. இது போன்ற பெரும் பெரும் சொற்பொழிவாளர்களின் கருத்துக்களை நாம் காது குளிர கேட்கக்கூடிய ஒரு விடயத்தை இந்த கழகம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இன்றைய அரசியலில் நிலையையும் அன்றே திருவள்ளுவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருவள்ளுவன் என்ன வழிமொழிந்தானோ அதனுடைய தொடர்ச்சியாக இன்று வள்ளலாரும் அதே கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார் என்பதாக இதனுடைய நீட்சியை நமக்கு எடுத்துரைத்தனர் இந்த பெருமனார் மூவரும். அவர்களுக்கு இந்த சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வைமா குமார் ஐயா ஐயா அவர்கள் இப்படி ஒரு கழகத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்குமா என்ன? அவருடைய இந்த தொடர் சீரிய முயற்சியின் காரணமாக அவர் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு காலங்கள் இந்த கழகத்தை நல்ல முறையில் நடத்துவதற்கு அவர் நீடூழி வாழ வேண்டும் என்பதற்கு இந்த சபையின் சார்பாக நாங்கள் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கிறோம். அவருக்கு அன்னாருக்கு எங்களுடைய நன்றி. ஒரு திருச்சபை நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நேரியதொரு இடம் வேண்டும், நல்லதொரு மனம் வேண்டும். அந்த இடத்தை கொடுப்பதற்கு ஒரு நல்லதொரு மனம் வேண்டும். அது மட்டுமல்லாமல் பசியாறி செல்லக்கூடிய அளவுக்கு வள்ளலாரினுடைய குணங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு தலைவர் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலைமை நமக்கு இங்கே கிடைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு தலைமையாக சா மூர்த்தி ஐயா அவர்களுக்கு இந்த திருச்சபை ஒரு நன்றியை தெரிவிக்கின்றது உங்களின் சார்பாக.
தமிழ்
மரபலை
மறைமலையடிகளாரினுடைய வழித்தோன்றலாகிய பச்சையப்பனையா நமக்கு இங்கு வந்திருப்பது நம் கழகம் செய்த மிகப்பெரிய பெருமை.
பெருமை.
அவருக்கு எங்களுடைய நன்றி. என்றுமல்லாது இந்த இந்த வ- வள்ளலாரினுடைய சபையில் எங்களுடைய திருவள்ளுவர் கழகத்தை நாங்கள் இயக்க ஆரம்பித்தவுடன் பெருமாட்டியார்கள் பல பல பலரினுடைய வருகை அன்பு வருகையையும் இங்கு நாங்கள் வருக வருக என்று இன்னும் பல பெருமாட்டிகளை இங்கு அழைத்து வந்து அவர்களுக்கும் இந்த இன்னமுதை பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் அடுத்த நிகழ்வுகளில் நிகழ்வுகளில் செய்ய வேண்டும் என்பது இக்கழகத்தின் சார்பாக உங்கள் முன் வைக்கின்ற ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். உங்களுக்கு எங்களுடைய நன்றி. எளிய தமிழை எவ்வாறு மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அரிய பாடுபட்டு கொண்டிருக்கும் ஐயா நிலவழகன் அவர்களுக்கு எங்கள் கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொல்லியல் மட்டுமல்ல, கல்வெட்டுகளிலும் ஓலைச்சுவடிகளிலும் என்னுடைய ஞானத்தை நான் பெற்றிருக்கின்றேன் என்று கூறி இங்கு வள்ளலாரினுடைய கொள்கைகளை மிக அழகாக தன்னுடைய வாதத்தில் வைத்த ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு எங்கள் சபை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. எப்பொழுதும் போல் தன்னுடைய பேச்சால் எங்களுடைய சிந்தையை கவர்ந்த திரு முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் இந்த சபை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த சபை மென்மேலும் முதலில் கலைஞர் அவர்களினுடைய பாடல் ஒன்றை எடுத்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்த ஐயா
மணி தரமணி
மணி ஐயா, தரமணி ஐயா, தரமணி மணி ஐயா அவர்களுக்கு இந்த திருச்சபை உடனே ஐயா சொல்லாமே அவர்களுக்கும் இந்த சபை எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இந்த சபை மேலும் மேலும் கூட்டத்தை பெருக்கி இது போன்ற நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு இன்னும் அரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த சபையின் சார்பாக உங்களுடைய இதை கேட்கிறோம். அதே மாதிரி ஐயா உங்களுடைய பேருங்க ஐயா தேவராஜ் ஐயா ஐயா அமர்ந்து இங்கு நமக்கு எல்லாம் தேநீரெல்லாம் வழங்கி மிக அழகாக நமக்கு உதவிகள் செய்திருந்தார். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு எங்கள் சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த கழகத்தில் ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம் என்பதையும் கூறி விடைபெறுகின்றோம்.
திங்கள்
நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை இந்த அழைப்புதழ் அச்சிட்டது முதல் இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பியல்புகளை நம்முடைய உலகநாதன் முத்துக்குமாரசாமி அவர்கள் வீடியோ பதிவு செய்து அதை யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஒவ்வொரு முறையும் போடுகிறார்.
என்ன மறந்துட்டீங்க?
அவருக்கு இந்த கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உணவு அனைவருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு இங்கே அருந்துபவர்கள் அருந்தலாம், அல்லது எடுத்துச் செல்பவர்களும் எடுத்துச் செல்லலாம். உலக நல வாழ்த்தோடு விழா இனிது நிறைவேறுகிறது. உலக நல வாழ்த்து யார் பாடுறீங்க? வாங்க.
போங்க, உங்க பாருங்க, நீங்கெல்லாம் இப்ப பங்கெடு.
நிறைய
ஆ ஆ.
வாழ்க.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயரட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
வாழ்க தமிழ், வா- வளர்க திருக்குறள், வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.
இதுபோல வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய பாடல்கள் இனி வருகிற கூட்டங்களிலே சிறப்பாக செய்யப்படும். ஆரம்பம் இறை வணக்கத்திலிருந்து ஆரம்பித்து இதை நம்ம செய்யலாம். நன்றி, வணக்கம். உணவு அனைவரும் அருந்தி செல்லவும் அல்லது எடுத்து செல்லவும். நன்றி.